விட்றா.
ஐயோ சம்ப சீவ சம்ப சேகர ஓ மகாதேவா ஓ ஓ மகாதேவா ஓ சம்ப சீவ கிருபையாளரே ஓ மகாதேவா. ஐயோ தெய்வமே, ஐயோ கெட்ட பாவி கெட்டு போன சத்தினாலே, ஐயோ சத்தினாலே, ஐயோ இந்த மாதிரி மாதையிலே என்னை யார் மதிப்பார்?
இந்தா
ஐயோ கூட கட்டிய குறவனாகிய புத்திரங்களுக்கு
இந்தடா ஆஃப் பண்ணிட்டு அங்க ஒரு அண்ணங்க இல்ல புடி புடி
ஐயோ தெய்வமே,
அங்க ஒரு அண்ணங்க இல்ல யாச போட்டுக்கிட்டு என்ன வேஷம்
பச்சை மனையருக்கு இந்த பச்சை பசங்களுக்கு நான் ரதமும் மூச்ச குடையும் கொடுத்து உதவலாகினையே. வந்த பந்தவரால வந்த பந்தவரால போன பாவி நான் என்ன செய்வனோ ரணகளத்தில். ஐயோ சோகி நான் என்ன செய்வனோ சமர்களத்தில்.
கை வலிக்குதுடா, இந்தடா கை வலிக்குதுடா. என்ன புடி.
ஐயோ பாவி நான் என்ன செய்வேன் என் அபிமாதுர செய்ய.
ஐயோ ஒன்றுக்கு ஒன்று யாரேன் ஒருவரா தோப்பானேன். தெய்வமே,
ஆ ஆ பலராம வா பலராம.
பாவியாப்பட்ட இந்த இவனாகப்பட்டவன் என் துடை மீது அடித்து அப்பையும் பீமன் உளுந்து கிடத்த பொழுது சகாதேவன் சென்று சபா சங்கான்னா இது இந்த கண்ணன் தான் சொல்லிக் கொடுப்பான் திருட்டு பையன்.
ஆ
அதனால் என் உயிருக்கும் நிலையை அறிந்து என் துடை அடைந்து உடைத்து விட்டானே. ஐயோ
துரியோதனா,
மாமா,
துரியோதனா, என்ன ஆயிற்று உனக்கு?
மாமா பலராமா, இதோ பாவியாகப்பட்ட கண்ணன் செய்த சூழ்ச்சினால் இந்த படுகளத்தில் நான் எப்பேற்பட்ட ராஜன், ஐம்பத்தாறு நாட்டையும் கட்டி ஆளக்கூடிய நான் அரசாங்க அரவ கொடி படைத்த துரியன் என்றால் பார்த்தவர் பயப்படுவார், கண்டவர் அஞ்சுவார், கைகட்டி நிற்பார்.
ஓ,
இந்த படுகளத்திலே இப்படி ஒண்டியா தவிக்க விட்டு விட்டானே மாமா. துடைமேல் அடித்து என் துடையை உடைத்து விட்டார் மாமா.
யார்?
பீமன் தான்.
பீமனா?
ஆமா,
அடே பீமா,
மாமா அண்ணா பலராமா வணக்கம்.
தம்பி கிருஷ்ணா, வழிய விடு.
கிட்ட கிட்ட வராத
பொறுமையாக இருக்க வேண்டும்.
ஆனால் இதோ இந்த பீமசேனன்
கால காலை பிடிச்சி அடிச்சு போடுவேன்.
ஓஹோ
யுத்த தர்மத்திற்கு புறம்பாக, அதாவது கதாயுத்த போரில் இடுப்புக்கு கீழே ஆயுதம் ஏந்தி போர் செய்யக்கூடாது என்று தர்மம் இருக்கின்றது.
ஓஹோ ஓஹோ ஆமா
ஆனால் இந்த மதி இழந்த பீமன் இடுப்புக்கு கீழே அவனுடைய துடையை அடித்து உடைத்திருக்கிறான்.
என்னோட பையன் பஸ் தான்.
அவனை எப்பொழுது கொல்ல போகின்றேன்?
அண்ணா பலராம சக்கரவர்த்தியே நமஸ்காரம். இருப்பினும் அதாவது அரச தர்மத்தின்படி அதாவது நாளைக்கு எங்கில கதை போர் நடத்தக்கூடாது.
அண்ணா, உண்மைதான்,
உண்மைதான், நடந்தது தவறுதான். இருப்பினும் தர்மத்தை பத்தி இவனுக்கு இல்ல, எனக்கு மருமகன் தான், உனக்கு மருமகன் தான்.
உண்மைதான்.
அண்ணா, பார்க்கப்பட்ட ராஜசபையில் ஒரு பத்தினி ஒரு பெண்ணை கொண்டு வந்து துயிலுரிந்தானே, அது தர்மமா?
ஓஹோ, அதர்மம்.
அதர்மம்.
உம்
அதர்மத்திற்காக நீ ஏன் தர்மத்தை பத்தி பேசுகிறாய்?
கண்ணா, இதோ இருவரும் என்னுடைய மாணாக்கர்கள்.
ஆமா,
நான் என்னிடத்திலே கல்வி பயின்ற இருவரும் இப்படி யுத்த தர்மத்திற்கு புறம்பாக போர் செய்து ஒருவரை ஒருவர் அடித்துக் கொள்வதைக் கண்டால் அமைதியாருங்க அம்மா.
பொறுமை சாமி.
என் உள்ளமோ பதறுகின்றது.
ஓஹோ,
இப்போது நான் என்ன செய்ய வேண்டும்?
அதனால
ஒரு வார்த்தையை கொடுக்க சொல்ல சொல்ல வாயில சொல்ல சொல்ல பாக்கலாம் உன்னை.
அண்ணா இப்பவும் சரி, அதாவது துரியனுடைய வாயிலிருந்து இந்த நாட்டை கொடுக்கிறேன்.
ஓஹோ ஓஹோ ஆஹா
நான் அதாவது அறுபத்தி ஆறாயிரம் வீதியில் முப்பத்தி மூணாயிரம் வீதி கேட்டேன்.
கட் பண்ணிட்டு பண்ணலாமா?
சரி.
மறுத்தான் துரியோதனன். போகட்டும், பஞ்ச பாண்டவர் வாழ்வதற்கு அஞ்சு பேத்துக்கு அஞ்சு வீடு கேட்டேன், மறுத்தான் துரியோதனன்.
அப்புறம் வீட்டை பிடிச்சின்னு வந்து அண்ணன் போய் கொடுத்துரு சரியா?
ஐவரும் வாழ்வதற்கு ஒரு வீடு கேட்டேன், கொடுக்க மறுத்தான் துரியோதனன்.
இந்த தான்
கடைசி முறையாக தர்மத்தின்படி அந்த தர்மம் ஜெயிப்பதற்காக அவன் கையில ஒரு குடி மண்ணு அள்ளி தர்மராஜர் கையில கொடுக்க சொல்லு, இப்பயும் காப்பாத்திடுறேன்.
சொன்னா புடி.
சற்று ஓரமாக இருங்கள்.
ஆமா,
மருமகனே துரியோதனா, இதோ இந்த அஸ்தினாபுரத்திலே பங்குள்ள பிரகாரம் பாண்டவர்களுக்கு பாதி நாட்டை கொடுத்து விட்டார்.
மாமா,
உன்னுடைய உயிரை காப்பாற்றி நீயே இந்த நாட்டுக்கு அரசனாக இருக்கலாம் அல்லவா? என் வார்த்தையை கேள்.
அதனால
பாண்டவர்களுக்கு உண்டான பாதி நாட்டை கொடுத்து விடு மருமகனே.
வாய் திறந்து போட சொல்ல சொல்லு.
மாமா
வாய்த்திருந்து ஒரு வார்த்தை சொன்னால் உன் உயிர் மிஞ்சும். அதற்கு நான் பொறுப்பு.
என் மாமனார்னு பாக்குறேன். மாமா, பஞ்சவருக்கு பாதி ஆடு கொடுத்து விடு, உன் உயிர் பொழைச்சிக்காங்கிற.
ம் ஓஹோ
மாமா, நான் இப்பவும் தர மாட்டேன். மாட்டேன், நான் எப்பவும் தர மாட்டேன்.
ஓஹோ, நான் எப்பவும் தர மாட்டேன், எப்பவும் தர மாட்டேன்.
இந்த பாண்டவருக்கு பகுதி நாடு நான் கொடுப்பனா மாமா, நான் கொடுப்பனா மாமா?
மருமகனே,
இந்த அஷ்டாபுரத்தை பாதி நாடு கொடுத்துட்டு துரியோதனன் துரியோதனா அப்படிங்கிற இந்த அஷ்டாபுரத்தில் மண்ணையெல்லாம் வெட்டி அதுக்கு தண்ணி ஊத்தி உருண்டை உருண்டையா பிணைஞ்சு நானே தின்னுபிட்டு செத்தாலும் சாவணும் ஒழிய பாண்டவருக்கு பல்விளக்கு மண் தர மாட்டேன்.
ஏய் ஆ ம் ம் ஓஹோ ம்
பாத்தியா முடிவாத குணத்தை?
அண்ணா பலராமா, தர்மத்தை பத்தி நீங்க நீங்க பேசாதீங்க, நீங்க புறப்படுங்க, நான் நான் வந்த வேலையை பாக்குறேன்.
கண்ணா, எக்காலம் வாழ்ந்துட்டால மனிதனுக்கு சாவும் காலம் தலைவேல்.
உண்மை.
துரியோதனன் இவ்வளவு வார்த்தை எடுத்துரைத்த போதிலும் நாடு தரமாட்டேன் என்று சொல்லிவிட்டார்.
அங்க ஒரு ஏரோப்ளேன் டி ஏரோப்ளேன்டா டி ஏரோப்ளேன் பாரு பறக்குது.
ஆமா ஆமா
அதனால் போர்க்களத்தில் நான் அஸ்திரம்
டி
கொஞ்சம் கண்ணுக்கு மரமா ஓடி போயிரு மாமா.
ஏந்த போவது கிடையாது.
ஆமா. அதனால
பாரு ஏரோப்ளேன் தான்
இனி கண்ணா, இவர்கள் இருவரும் அடித்துக் கொள்வதை பார்க்க
அண்ணா,
தானே.
முடியவில்லை.
ஓஹோ, நீங்க போங்க.
நான் புறப்படுகிறேன்.
மாமா நவரு மாமா கொஞ்சம்.
பீமா போடு, போடாத.
அண்ணா.
இது நாடாளக்கூடிய மன்னன், இந்த தர்மத்துக்கு நீதி கிடையாது. காலை தூக்கு.
படுகளம் என்னடா இது? உட்காருங்க. ஆனதாச்சு ஒரு வேளை நான்
அமைதியா இருங்க, என்ன சொல்றான்னு தெரியாது.
உட்காருங்க.
பீமா,
வந்துரு வந்துரு.
சைலன்ஸ்.
உட்காருங்க மாமா, பேசாதீங்க.
போட சத்தம் போனா சத்தம்.
இது நீ
அமைதி அமைதி.
அமைதியா உட்காரு. இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் கவிச்சதுக்கு போறீங்க இப்படி என்னடா?
ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
பீமா, இது நீதி கிடையாது.
தர்மநந்தனா, ஆஹா,
நாட்டை ஆளக்கூடிய நாட்டரசன் அவன் சிருஷ்டி மீது காலை வைக்காத, தூக்கி விடு, நீதி அழிந்து விடும்.
ஏனென்றால் இவனுக்கு நாம் பகையாளியாக இருக்கலாம், ஆனால் நமக்கு எதிரியாக இருந்தாலும் இந்த உலகம் ஐம்பத்தாறு ஆட்டில் ஒரு குடையில் ஆட்சி புரிந்த ஒரு அரசன்.
ஆமா, உண்மைதான். ஆமா, உண்மைதான்.
அதனால அவன் எத்தனை எதிரியாக இருந்தாலும் அவனை அவமதிப்பது குற்றம்,
ஏய் கூச்சல் பண்ண.
குற்றம்.
ஆமாப்பா
காலால் உதைப்பது தர்மம் அல்லங்கிற நீ சொல்றங்கிறதுக்காக விடுறோம்.
ஆமா
எல்லாம் உன் மண்டை உடைச்சிருப்பண்ணாரோ.
வந்திருப்பா.
உம் நிறைவேறிவிட்டது.
உன்னுடைய சபதம் நிறைவேறிவிட்டதா? நீங்க அனைவர்களும் போலாம்.
ஆகட்டும்.
ம் தர்மநந்தனா உங்க வேலை உங்க வேலையை பாருங்க.
மாமா.
வந்துருங்க. ஆ நீங்க உங்க வேலையை பாருங்க. ம் ஓல்டே ஓல்டே. அம்மா திரௌபதா, அதாவது அனைவருடைய சபதங்கள் நிறைவேறிவிட்டது. அந்த அசாபரத்து வேந்தனுடைய வலது தொடைய பொழித்து மாற பிளந்து மலர் சூடுகிறேன்னு சொன்னேன். நீதான் துர்க்க தேவதி. உன் சபதத்தை வந்து நிறைவேற்றிக்கா. ஓடே ஓடே.